இது ஒரு தொடர்கதை. உண்மையாக என் வாழ்வில் நடந்த ஒன்று. என் பெயர் கவின். தற்போது பெங்களூரில் வேலை செய்கின்றேன். இந்த கதை நான் கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கும்போது துவங்கியது. வீட்டிற்கு ஒரே பிள்ளை நான். அப்பா வெளிநாட்டில் வேலை செய்கிறார், அம்மா வீட்டில் தான். வீட்டிற்கு ஒரே பிள்ளை என்பதால் செல்லம் ரொம்ப அதிகம். என் அண்ணி, அவள் பெயர் அனிதா. இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. இரு குழந்தைகள் உள்ளன அவர்களுக்கு. சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். நான் கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கும்போது ப்ராஜெக்ட்காக விடுமுறை கொடுத்தனர. நானும் ஊருக்கு சென்றேன். அண்ணியின் வீட்டுக்கு சென்றேன். அவர்கள் வீட்டிலும் தங்கியுள்ளேன். விடுமுறைக்காக ஊருக்கு சென்ற போது அண்ணி புதிய ஸ்கூட்டி வாங்கினார்கள். அண்ணா ஒரு வீட்டில் ஓட்டுநராக பணி புரிகின்றான். அவனுக்கு நேரம் இருக்காது. அதனால் என்னை அண்ணிக்கு வண்டி ஓட்ட கத்து தருமாறு கூறினான். நானும் பொழுது போகும் என்று சரி என கூறினேன். அண்ணி சிட்டி வாழ்க்கையை விரும்பியவள். ஆனால் கிடைத்ததோ கிராம வாழ்க்கை. பின்னர் தெரிந்து கொண்டேன். வண்டி ஓட்ட சொல்லி தர அண்ணன் சொல்ல அவளும் சரி என்றாள். அன்று காலையில் அவர்கள் பிள்ளைகளை பள்ளியில் விட்ட பிறகு அண்ணனும் அண்ணியும் எங்கள் வீட்டிற்கு வந்தனர். அண்ணன் அவர்களை விட்டு விட்டு வேலைக்கு சென்று விட்டான். வண்டி கத்துக்க நானும் அண்ணியும் தயார் ஆனோம். ஒரு நான்கு கிமி தொலைவில் ஒரு மைதானம் உள்ளது. இருவரும் மைதானம் சென்றோம். நானும் அண்ணிக்கு வண்டி சொல்லி கொடுத்தேன். அண்ணி வண்டி ஓட்டுவது ஈஸி தான். ஆனால் மெதுவாக வண்டி ஓட்ட வேண்டும். திடீர் என அண்ணி, என்ன ஆச்சு கவின்? இல்ல அண்ணி, முதுகு வலிக்குது அதான். அதற்கு அண்ணி, கொஞ்சம் நேரம் கழிச்சு வண்டி கத்துக்கலாம் என்றாள். நான், இல்ல அண்ணி, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். அதற்கு அண்ணி, சரி வீட்டுக்கு போயிட்டு தைலம் தேய்க்கலாம். நான் சரி அண்ணி என கூறினேன். இருவரும் வீட்டிற்கு வந்தோம். கதவு பூட்டப்பட்டு இருந்தது. அம்மாவிற்கு போன் செய்தேன். ரேஷன் கடையில் இருப்பதாக கூறினார்கள் மற்றும் சாவி எப்போதும் வைக்கும் இடத்தில இருப்பதாகவும் கூறினார்கள். நானும் அண்ணியும் சாவியை எடுத்து உள்ளே சென்றோம். அண்ணி அண்ணாவிற்கு போன் செய்தாள். அண்ணி, உங்க சித்தி வீட்டிற்கு வந்துட்டோம், நீங்க எப்போ வருவீங்க? அண்ணன், நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும். வரும்போது கூட்டிட்டு போறேன், அதுவரைக்கும் அங்கேயே இரு. அண்ணி, சரிங்க. உரையாடல் முடிந்ததும் அண்ணி சோபாவில் அமர்ந்தாள். நான் முதுகு நிஜமாக வலித்ததால் சென்று படுத்தேன். உடனே தான் அண்ணிக்கு ஞாபகம் வந்தது என் முதுகு வலியை பற்றி. உடனே எழுந்து வந்தாள். நானும் மருந்து எடுத்து கொண்டு தூங்கி விட்டேன். நான் எழுந்திருக்கும் போது அண்ணியை காணவில்லை. அப்போது தான் என் அம்மா கூறினார்கள் அண்ணி சென்றுவிட்டாள் என.
அதன் பின்பு அவள் குழந்தைகளுக்கு அரையாண்டு விடுமுறை கொடுக்கப்பட்டது. அதனால் வண்டி கத்துக்க வரவில்லை. திடீரென ஒரு நாள் காலை வழக்கம் போல் எழுந்து வந்தேன். அப்போது என் அண்ணியும் அண்ணனும் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். எனக்கு மிகவும் சந்தோஷம் ஆனது. அண்ணியை பார்த்ததும் மிகவும் சந்தோஷப்பட்டேன். திடீரென அண்ணன் என்னிடம், அண்ணன் கவின், இன்னைக்கு நீ பிரியா? நான், ஆமா அண்ணா, சொல்லுங்க. அண்ணன், இல்ல, அனிதாக்கு ஒரு டிரஸ் எடுத்தோம், அதான் அவள கடைக்கு கூட்டிட்டு போய் அந்த டிரஸ் ஆ மாத்தி வாங்கணும். நான், சரி அண்ணா. அண்ணா, பிள்ளைங்கள வீட்ல அம்மா பாத்துப்பாங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. நான், சரி அண்ணா. அண்ணா அண்ணியை விட்டுவிட்டு வேலைக்கு சென்றான். நான் காலை உணவை முடித்துவிட்டு ஒரு நல்ல டி ஷர்ட் மற்றும் ஜீன் பாண்ட் போட்டு கொண்டு கிளம்பினேன். இருவரும் கிளம்பினோம். இறுதியில் கடையை அடைந்தோம். அவள் உள்ளே சென்று வேறு உடைகளை பார்த்தாள். அப்போது கடையில் இருந்த ஒரு பெண், மேடம் உங்க புருஷன் கிட்ட கேளுங்க எப்படி இருக்குதுன்னு இந்த டிரஸ். அண்ணி சிரித்தவாறே என்னிடம் காண்பித்தாள். அண்ணி, எப்படி இருக்குது கவின்? நான், நல்லா இருக்குது. கடை பெண், இந்த மாடல் இப்படித்தான் சார். நான், அதுக்குன்னு இவ்ளோ லூசா இருக்கே. முப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அண்ணி, ஆமா, கொஞ்சம் லூசா வே கொடுங்க. கடை பெண், சரி மேடம். நான் அண்ணியின் அருகில் சென்று, அண்ணி அது ரொம்ப லூசான டிரஸ், கண்டிப்பா உங்க மாமியார் ஏதாச்சும் சொல்லும். அண்ணி, ஆமாடா, அதும் சரிதான். நான், லூசா போட்டா, ஆனா உங்க மாமியார் பார்த்தா அவ்ளோதான். அண்ணி, என்னடா பண்ண, எல்லாம் விதி. மேடம், இதை டிரஸ் நன்றாக இருக்கும் பாருங்க. அண்ணி அதை வாங்கிக் கொண்டு சென்றாள். சிறிது நேரம் கழித்து, சரி அண்ணி இந்த டிரஸ் நன்றாக இருக்கு என்று சொல்லி விட்டு வந்தோம். பணத்தை கட்டிக்கொண்டு நாங்கள் வெளியே வந்தோம். நான் அண்ணியிடம், சாப்பிடலாமா அண்ணி? அண்ணி, ஆமா கவின், எனக்கும் பசிக்குது. இருவரும் அருகில் உள்ள ஒரு கடைக்கு சென்றோம். நான், அண்ணி அந்த கடை பெண் சொல்லும்போது ஏன் நீங்க எதுவும் சொல்லல? அண்ணி மௌனமுற்று, உங்க அண்ணா கூட போகும்போது தான் யாரும் சொல்லல, இப்போ சொன்னதும் எப்படி ரியாக்ட் பண்ணன்னு தெரியலடா, சாரிடா. நான், ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இதுக்கு போய் சாரி யா என்று. இருவரும் சாப்பிட்டு முடித்தோம். வெளியே வரும்போது அண்ணிக்கு டைரி மில்க் சில்க் சாக்லேட் ஒன்னு வாங்கினேன். வண்டியில் ஏறும்போது அவளிடம் கொடுத்தேன். மிகவும் சந்தோஷப்பட்டாள். இருவரும் வீட்டிற்கு திரும்பினோம். வந்து சேர்ந்ததும் வீட்டினுள் சென்றோம். அம்மாவும் குழந்தைகளும் அருகில் உள்ள விளையாட்டு பூங்காவிற்கு சென்றிருந்தனர். சரி என்று நான் தோட்ட வேலை செய்தேன். அண்ணியை காணவில்லை. அப்போது அம்மாவும் குழந்தைகளும் வந்தனர். அண்ணி என்னிடம் எதுவும் பேசவில்லை அன்று முழுவதும். இறுதியாக அண்ணன் வந்து அவர்களை கூட்டி சென்றான். ஒரு வாரம் அப்படியே சென்றது. நான், அண்ணி, சாரி அண்ணி. அண்ணி, எதுக்குடா சாரி, பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியலடா, அதான் அங்க வர முடியல.
ஆமா சாரி எதுக்கு கேட்ட? நான், இல்ல அண்ணி, அன்னைக்கு தோட்ட வேலை பண்ணுனேன்ல, அதான். அண்ணி சிரிக்கிற ஸ்மைலி அனுப்பிக்கிட்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல டா, எல்லாரும் தோட்ட வேலை பண்றது தான. அண்ணி, சரி டா, வேலை இருக்குது, அப்புறம் பேசுறேன். அடுத்த வாரம் அணு ஓட கல்யாணத்துல சந்திக்கலாம். அணு எங்கள் முறை பொண்ணு. அடுத்த பாகத்தில் எப்படி தோட்ட வேலை செய்தேன் என்று சொல்றேன்.